செல்லு இல்லை. Right, okay. Hi, வணக்கம் எல்லோருக்கும். என் லைவை பார்த்து கொண்டிருக்க அனைத்து பேருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்ணுங்க. தொண்டை வந்து. எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, நன்றி சொல்லுங்களா. எல்லாருமே அப்படியே வாங்க, வாங்க, லைவுக்கு வாங்க. லைவ்ல இருக்கிற நீங்கள்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணுங்க. எதிர்நீச்சல் ஹாய், வணக்கம், வணக்கம் எதிர்நீச்சல். டிஎன்எஸ் பாபு, நோ மாமியார். என்ன நோ மாமியார்? வாங்க, வாங்க, எல்லாருமே வாங்க. நல்லா சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டுட்டீங்களா? ஓகே, நன்றி சொல்லுங்களா. எல்லாருமே அப்படியே லைக் பண்ணுங்க. லைக் பண்ணியிருக்கிறீங்க ஒருத்தர். ஓகே. எல்லாருமே மதியம் சாப்பிட்டீங்களா? அங்கே எப்படி மழை பெய்யுதா என்ன? வினோ, வினோ, வணக்கம் வினோ. மதியம் சாப்பிட்டீங்களா வினோ? நல்லா இருக்கீங்களா? அங்கே மழை பெய்யுதா என்ன? இங்கே மழை பெய்யுது வினோ. இங்கே மழை பெய்யுதா என்ன? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா என்ன?